பின்வாங்குவது கண்ணியமானவர்களே, இதுவும் ஒரு பெரும் பாவமாக இருக்கிறது. தீனுக்காக வேண்டி பள்ளியுடைய விடயமாக இருக்கலாம், ஏனைய விடயமாக இருக்கலாம், ஊருடைய விடயமாக இருக்கலாம், நன்மையுடைய ஒரு காரியம் வரும்போது இவர் அதில் இருக்க மாட்டார். வியாபாரம், குடும்பம், தொழில், இதில் தன்னுடைய நேரங்களை கழிப்பார். ஆனால் சமூக செயல் என்று வரும்போது, மல்லியுடைய செயல் என்று வரும்போது இவர் தன்னுடைய நேரங்களை அதில் செலவழிக்க மாட்டார். அதை ஒரு அற்பமாக கருதுவார். அமல் என்றால் சில மக்கள் நினைத்துக் கொண்டிருப்பது ஹஜ்ஜிக்கு போவதுதான் அமல். அதே போல் பெரும் பெரும் சதகாக்கள், குர்பானிகள், ரமதான் நோன்பு பிடிப்பது, இதுதான் அமல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அமல்களுக்கு எடை போடுகிறார்கள். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன் வலவ் அன் தல்கா அகாக பிவஜ்ஹின் தல்கின். எந்த ஒரு சாதாரணமான அமலையும், எந்த ஒரு அமலையும் நீங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவலுடன் சிரிப்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமலையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள் என்பதாக சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி போய்க் கொண்டிருந்தார்கள். போன இடத்தில் தண்ணீர் தயாராக இருந்தது. கேட்டார்கள், சுத்தம் செய்துவிட்டு வந்து கேட்டார்கள், யார் தண்ணீர் எடுத்து வைத்தது என்று கேட்டார்கள். நான் மலசலம் கழிக்க சென்ற போது யார் தண்ணீரை எடுத்து வைத்தார் என்று கேட்டபோது சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், இதோ இருக்கிறார் இப்னு அப்பாஸ், அப்துல்லா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, இந்த சிறுவர் தான் தண்ணீரை எடுத்து வைத்தார் என்பதாக சொன்னார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரக்கம் மேலோங்க துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப், யா அல்லாஹ் இவருக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை கொடுத்து விடுவாயாக என்று துஆ செய்தார்கள். பின்னால் காலம் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூத்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பெரும் சஹாபாக்களை வைத்து ஒரு குழுவை அமைத்தார்கள். மார்க்க விடயங்களை முடிவெடுப்பதற்கும் மார்க்க விடயங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பதற்கும் ஒரு குழுவை அமைத்தார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அந்த குழுக்கு, அந்த மஜ்லிஸுக்கு கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருந்தார்கள். இது அந்த மூத்த சஹாபாக்களுக்கு சங்கடத்தை உண்டாக்கியது. எங்களுடைய பெரிய மஜ்லிஸ், நாங்கள் பழையவர்கள் இருக்கிறோம், பழைய சஹாபாக்கள், மூத்த சஹாபாக்கள் இருக்கிறோம், இந்த சிறுவரும் எங்களுடன் வந்து உட்கார்ந்திருக்கிறாரே என்று சின்ன சங்கடத்தை உண்டாக்கியது. கண்ணியமானவர்களே, ஒரு நாள் ஒரு குர்ஆனுடைய வசனம் வந்தவுடன் கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிடத்தில் இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கத்தை கேட்டார்கள். அந்த சஹாபாக்கள் யாரும் சரியான விளக்கத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருப்தி அளிக்கும் விளக்கத்தை சொல்லவில்லை. அந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியான விளக்கத்தை சொன்னார்கள். ஏன் காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்த சின்ன ஹிதுமத்து, சின்ன படிவினை கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ கிடைக்கக்கூடிய கடைசி காலத்தில் ஒரு பெரிய ஒரு முஃபஸ்ஸிராக மாறினார்கள் கண்ணியமானவர்களே. அதே போல் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பேசுகிறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. உலகத்தில் ஒரு மனிதன் அணு அளவேனும் நன்மையை செய்திருந்தால் அதை உலகத்திலும் கண்டுகொள்வார், மௌத்துக்கு பின்னாலும் கண்டுகொள்வார். சிறியொரு நலவு செய்கிறார், சிறியொரு சதக்காவை கொடுக்கிறார், சிறியொரு தான தர்மத்தை செய்கிறார், அதனுடைய பிரதிபலிப்பை அல்லாஹ் உலகத்திலும் காட்டுவான், மௌத்துக்கு பின்னாலும் காட்டுவான். அது அல்லாமல் وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. உலகத்தில் ஒரு சிறிய பாவத்தை செய்கிறார், சிறிய பாவத்தை செய்கிறார் கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அதனுடைய பிரதிபலிப்பையும் உலகத்திலும் கண்டுகொள்வார், மௌத்துக்கு பின்னாலும் கண்டுகொள்வார். நிறைய வாலிபர்கள் இருக்கிறார்கள், மார்க்க விடயங்களில் ஒத்துழைப்பு கிடையாது. மார்க்க விடயங்களில் மார்க்க விடயங்களில் நன்மையான காரியங்களுக்கு தங்களுடைய நேரங்களை கொடுப்பதற்கு பின்வாங்குகிறார்கள். பாடசாலைகளுக்காக வேண்டியும் கல்விக்காக வேண்டியும் முழு வாழ்க்கையையும் செலவழிக்கிறார்கள், முழு வாலிபத்தையும் செலவழிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, மார்க்க விஷயங்கள் என்று சொன்னால் யஹ்சபூனஹு ஹய்யினா, அதனை ஒரு கேவலமாக எண்ணுகிறது, அதனை ஒரு இழிவாக நினைக்கிறது. மார்க்க விடயங்களுக்காக வேண்டி தங்களுடைய எந்த ஒரு ஒத்துழைப்பையும் கொடுக்க தயாராக இல்லை அவர்கள். கண்ணியமானவர்களே, ஒரு நாள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஓரப்புறமாக நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு வாலிபன், அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பெரிய சிறந்த ஆலிமாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஃபிக்ஹில் தலைவர் கலை வல்லுநராக இருந்தார்கள். இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து கேவலமாக லேசாக தனது நாக்கை அசைத்தான். ஒரு ஆலிமை கேவலப்படுத்தினான். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உள்ளத்தில் மனதை நோகடித்தான். இதனால் அவன் வெளியே போட்ட அந்த நாக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மௌத்து வரைக்கும் அந்த நாக்கை உள்ளே போடாமல், அவனுடைய வாய்க்குள்ளே போட முடியாமல் அல்லாஹ் ஆக்கினான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலமாக்களை பற்றி பேசுகிறோம், மார்க்கத்தில் தலை சிறந்த முஃப்திமார்களை பற்றி பேசுகிறோம், எங்களுடைய சமூக வழிகாட்டிகளை பற்றி கண்ட மாதிரி எல்லாம் நாங்கள் பேசுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, எங்களுடைய முடிவு என்னவாகும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அதே போல் தான் கியாமத்துடைய நாளையில் உலகத்துடைய வாழ்க்கையை உலகத்துடைய வாழ்க்கையில் தீனுக்காக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நல்ல விடயங்கள் வந்த போதும் தட்டி கழித்தார். மாலிக் அலைஹிஸ்ஸலாத்திடம் கியாமத்துடைய நாளையில் சொல்லுவார் என்ன தெரியுமா? ஃபகால லஹும் காசினுஹா அலம்.